வணக்கம் மக்களே. பொதுவாகவே வந்துட்டு இந்த tamil சொசைட்டிக்கு வந்து பிரிசன் மூவிஸ்னால் பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அன்டில் நம்ம வெற்றிமாறன் மாதிரி ஆட்கள் வந்துட்டு படங்கள் எடுக்கிற வரைக்கும். அண்ட் tamilல வந்துட்டு இந்த படங்கள் பிரசித்தமாக வர்றதுக்கு முன்னாடியே hollywoodல இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி படங்கள்லாம் வந்துட்டு எக்கச்சக்கமாக வந்திருக்குங்க. ஸோ இந்த படங்கள் பார்த்ததுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களே வந்துட்டு பிரிசன் movies ஏதாவது நல்லா இருந்தால் சொல்கிறேன்னு என்கிட்ட சஜஷன் கேட்டிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. ஒரு பிரிசனுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் பல விஷயத்தை கற்றுக்கலாங்க. உங்களுக்கு யார் நெருக்கமானவங்க, யாரை நம்பலாம் நம்பக்கூடாது, யாருக்காக எதுக்காக இந்த வாழ்க்கை, இதை இப்போ செஞ்சிருக்கலாமா அதை அப்போ செஞ்சிருக்கலாமா அப்படின்னு இந்த ரெக்ரெஷன். ஸோ வந்துட்டு நம்மளுடைய ரியல் லைஃப்பை வந்துட்டு இம்பாக்ட் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் வந்து பிரிசன் மூவிஸில் இருக்கிறதுனால இந்த list ஐ நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி hollywood ஃப்ரீக்ஸுக்கு வந்துட்டு வித்தியாச வித்தியாசமான படங்களை வந்து தீனி போடுறது தான் எங்களுடைய ஃபுல் டைம் ஜாபே. ஸோ அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட list இல் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்குது த எக்ஸ்பெரிமெண்ட். டூ தௌசண்ட் டென்னில் வந்து இந்த படத்தை ஒரு பிரிசன் ட்ராமா ஃபில்மாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தாறு ஆண்களை வந்துட்டு ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக கூப்பிடுறாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்துட்டு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் உள்ளே கூட்டு போனதுக்கப்புறம் இது ஒரு சைக்காலஜிக்கல் ஸ்டடி அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியாமல் நடத்திட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஆண்கள் எல்லாரையுமே எக்ஸ்பெரிமெண்டெல்லாம் வந்துட்டு கைதிகளாகவும் ஒரு சில பேரை வந்துட்டு காட்ஸாகவும் மாற்றிருப்பாங்க. ஸோ ஒரு நார்மலான ஜெயில் என்விரான்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு வந்து இந்த ஆண்கள் வந்துட்டு ஒரு கட்டத்தில் கட்டுக்கடங்காத அளவுக்கு வந்துட்டு அவுட்ரேஜ் ஆகும்போது இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போக ஆரம்பிப்பாங்க. ஸோ தப்பிச்சு போன இவங்க என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை கிரியேட் பண்ணுறாங்க, இவங்களை வந்துட்டு திரும்ப பழைய நிலைக்கு கொண்டு வர முடியுதா அப்படிங்கிறதான் படத்தோட மிச்ச கதை. பயங்கரமான படங்க. படத்தில் வந்துட்டு ஆக்ஷன் சீன்ஸும் வந்துட்டு பஞ்சம் இல்லாமல் இருக்குங்க. இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் சிக்ஸ் பாயிண்ட் செவன். அடுத்தது நம்மளோட list இல் ஃபோர்த் பிளேஸை பிடிச்சிருக்குது த எஸ்கேபிஸ்ட். டூ தௌசண்ட் எயிட்டில் வந்து இந்த படத்தை ஒரு பிரிசன் ட்ராமா ஃபில்மாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ராங்குங்கிற நம்ம hero வந்துட்டு லைஃப் சென்டென்ஸ் வாங்கிட்டு ஜெயிலுக்குள்ளே வந்திருக்காரு. பட் ஜெயிலுக்குள்ளே வந்த இவருக்கு இவருடைய பெண் குழந்தையோட ஞாபகம் வந்துட்டு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அவளுக்காகயாச்சும் இந்த இடத்துலேருந்து நம்ம தப்பிச்சு போயாகணும் அப்படிங்கிறதுக்காக இவரை சுற்றி இருக்க நாலு வெவ்வேறு ஸ்கில் இருக்க ஆண்களை வந்துட்டு சேர்ந்து தப்பிச்சு போகலாம் அப்படின்ற ஒரு பக்காவான பிளானை வந்து ரெடி பண்ணி இவங்க வந்து ஜெயிலேருந்து தப்பிச்சு போக முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இந்த பிரிசன் பிரேக் ஒழுங்காக நடக்குதா இல்லையா அப்படிங்கிறதான் படத்தோடைய மிச்ச கதை. அற்புதமான படங்க. உங்களுக்கு வந்துட்டு தப்பிக்க முயற்சி பண்ணும்போது இந்த காப்ஸ் வந்துட்டு வந்து வந்து போகிறப்ப எல்லாம் வந்து பதட்டத்தை வந்து அப்படியே நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் சிக்ஸ் பாயிண்ட் நைன். அடுத்தது நம்மளோட list இல் தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்குது எ prophet. டூ தௌசண்ட் நைனில் வந்து இந்த படத்தை ஒரு கிரைம் ட்ராமா film எடுத்திருக்காங்க. படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாலிக் அப்படின்ற ஒரு முஸ்லீம் இருக்காரு. இவர் வந்து ஒம்பது வயசாக இருக்கும்போதே மைனர் ஜெயிலில் கிரைம் பண்ணிட்டு தான் இவருடைய வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ இதை தொடர்ந்து இவர் வளர்ந்ததுக்கப்புறமும் வந்து கிரைம் பண்ண காரணத்தினால இவரை வந்துட்டு இப்போ அடல்ட் ஜெயிலில் போட்டிருக்காங்க. இந்த ஜெயிலில் இவருக்கு வந்து நண்பர்களும் கிடையாது, எதிரிகளும் கிடையாது. அண்ட் இந்த ஜெயிலில் கார்சிகன் முஸ்லீம்ஸ் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. இந்த முஸ்லீம்ஸ் வந்துட்டு எஸ்பெஷலாக வந்து அல்ஜீரியாலேருந்து வந்தவங்க. இந்த கார்சிகன்ஸ் வந்துட்டு ரோமன் கேத்தலிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க. ஸோ வந்துட்டு இந்த முஸ்லீம்ஸ்க்கும் கிறிஸ்டின்ஸ்க்கும் வந்துட்டு ஆகாத ஆல்ரெடி ஜெயிலுக்குள்ளே. அண்ட் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு வெளியே தொழில் செய்கிறதும் வந்துட்டு வெவ்வேறு மாதிரி தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்படி இருக்க சுச்சுவேஷனில் முஸ்லீம்ஸ் கேங் வந்துட்டு இவனை சரியாக ஏற்றுக்கவும் மாட்டாங்க, இவனுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்க மாட்டாங்க. பட் இந்த கார்சிகனுடைய தலைவர் இருப்பார்ல, அவர் வந்துட்டு சின்ன பையனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்க கேங்கில் சேர்த்துக்கிட்டு நிறைய வேலைகள்லாம் கொடுப்பாரு. அப்புறம் அது எல்லாத்தையும் வந்துட்டு பர்ஃபெக்டாக முடிப்பாங்க. ஸோ இவருக்கு வந்துட்டு அவன் மேலே நம்பிக்கை வர வர அவனுக்கு நல்ல நல்ல பொறுப்புகள்லாம் கொடுக்க ஆரம்பிப்பார்.
இது சுற்றி இருக்க கார்சிகன்ஸ் எல்லாருக்கும் பிடிக்காம போயிடுங்க. அண்ட் ஒரு கட்டத்தில் அந்த கார்சிகன் கேங்கோட தலைவர் இருக்கார்ல, அவருக்கு வந்துட்டு என்னை அடிச்சு விட்டு என்னுடைய கேங்கை வந்துட்டு நீ கைப்பற்ற பார்த்துக்கிறியா அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டுக்கு வந்து போயிடுவார். ஸோ அதுலேருந்து படம் வந்துட்டு கையிலே பிடிக்க முடியாத அளவுக்கு போயிடுங்க. நீ எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் படத்தில் நடக்கும். நம்ம ஆடுகளம் படத்தில் பெரிய ஒரு கேரக்டர் வரும்ல, அதே மாதிரி வந்துட்டு இந்த கார்சிகன் தலைவருடைய கேரக்டரும் வந்துட்டு சிமிலராக இருக்கிறதுனால எனக்கு அவரையும் இவரையும் பார்க்கும்போது அந்த செட் ஆஃப் ஃபீலிங் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் கதையுமே வந்துட்டு அது மாதிரி தானே போகுது உங்களுக்கு, அதனால சொல்கிறேன். அண்ட் இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் எயிட். அடுத்தது நம்மளோட list இல் செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது the green mile. Nineteen ninety நைனில் வந்து இந்த படத்தை ஒரு பீரியாடிக்கல் ட்ராமா ஃபில்மாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பால்ங்கிற நம்ம hero, அதாவது நம்ம டாம் ஹேங்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பிரிசனுடைய ஹெட் கார்டாக இருப்பார். இவர் வந்து எஸ்பெஷலாக எந்த செக்ஷனை வந்து கவனிச்சுக்குவார் அப்படின்னா, உங்களுக்கு லைஃப் சென்டென்ஸ் வாங்குறவங்க, அப்புறம் வந்துட்டு டெத் சென்டென்ஸ் வாங்குறவங்கல்ல, அவங்க எல்லாரையும் வந்துட்டு இவருடைய கண்ட்ரோலுக்கு கீழே வச்சுக்குவார். இப்படி ஒரு சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்க ஜான் காஃபி அப்படிங்கிறவர் வந்துட்டு ரெண்டு பொண்ணுங்களை வந்து மர்டர் பண்ணதான் வந்து அக்யூஸ் பண்ணப்பட்டு ஜெயிலுக்குள்ளே அனுப்பப்பட்டிருப்பார். பட் இவர் வந்துட்டு நான் அந்த தப்பை பண்ணலை அப்படின்னு பல தடவை வந்துட்டு கோர்ட்லேயும் சொல்லுவார், அப்புறம் ஜெயிலுக்குள்ளே வந்ததுக்கப்புறமே சொல்லுவார். பட் வந்துட்டு அவருடைய வார்த்தைகளுக்கு வந்துட்டு மதிப்பு இல்லாமல் அவர் வந்து கடைசியில் பிரிசனராக உள்ளே வந்திருப்பார். பட் உள்ளே வந்த இந்த பிரிசனர் எல்லார் கூடயும் வந்துட்டு அன்பாக பழகிறத பார்த்தோம் அவர்கிட்ட வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான பவர் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நம்மளுடைய ஹெட் கார்டு வந்துட்டு நோட் பண்ணுவார். இது என்ன ஸ்பெஷலான பவர் அண்ட் வந்துட்டு இவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஜெயிலில் வந்து என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத வந்துட்டு அற்புதமாக எடுத்திருப்பாங்க. இந்த படம் வந்துட்டு ஸ்டீஃபன் கிங் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் எழுதுன சேம் நேம் அப்படின்ற ஒரு நாவலை தழுவி ஃப்ராங்க் டராபண்ட் வந்துட்டு இயக்கியிருப்பார். இதை ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறத top ஒன்ல இருக்க படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் எயிட் பாயிண்ட் செவன். அடுத்ததாக படத்தோட list இல் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்க இந்த படத்தோட பேரை நான் சொல்ல போகிறதில்ல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரியாக சொல்கிற கமெண்ட்டை வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். நைன்டீன் நைன்டி ஃபோரில் வந்து இந்த படத்தை ஒரு பிரிசன் ட்ராமா ஃபில்மாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட ஒய்ஃப் அஃபேரில் இருந்தது தாங்க முடியாமல் அவளை கொடூரமான விதத்தில் சுட்டு கொன்னுட்டு ஜெயிலுக்குள்ளே வந்திருக்காரு ஒரு பேங்கர். பட் அவர் அந்த தப்பை நான் செய்யலை அப்படின்னு பல தடவை சொன்னாலும் கோர்ட்டில் ஆதாரங்கள் வந்து இவருக்கு எதிராக இருந்த காரணத்தினால இவர் ஃபோர்ஸிபிளாக ஜெயிலுக்குள்ளே அனுப்பப்படுறாரு. ஜெயிலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் வாழ்க்கை வந்துட்டு அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கும் போது இவர் எதிர்பாராத விதமாக ஒரு அற்புதமான மனிதரை சந்திக்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள நட்பு பயங்கரமாக வளருது. இந்த நட்போட நிற்காம ஜெயிலுக்குள்ளே நடக்கிற பல விஷயங்களை வந்துட்டு அப்படியே தோலுரிச்சு காட்டியிருப்பாங்க இந்த படத்தில். மேற்கொண்டு இந்த படத்தோட எண்டிங்கில் ஒரு அற்புதமான கிளைமேக்ஸையும் மனசுக்கு நிறைவு தர மாதிரி வந்துட்டு ஒரு தரமான எண்டிங்கையும் கொடுத்த காரணத்தினால இந்த படம் வந்துட்டு காலம் தாண்டி எப்போ பார்த்தாலும் ஐஎம்டிபியுடைய top ரேட்டிங் list இல் வந்துட்டு முன்னாடியே வந்து நிற்குங்க. இந்த படமும் ஸ்டீஃபன் கிங்கோட Rita Hayworth and Shawshank Redemption அப்படின்ற நாவலை தழுவி ஃப்ராங்க் டராபண்டால இயக்கப்பட்ட படங்க. இதே மாதிரி ஸ்டீஃபன் கிங்கோடைய நாவலை தழுவியுமே வந்துட்டு எக்கச்சக்கமான படங்கள் எடுத்திருக்காங்க. அதோட list வேணும்னாலும் கேளுங்க, நாங்கள் போட ட்ரை பண்ணுறோம். ஸோ இந்த அற்புதமான படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய rating nine point two. So அவ்வளோதான் மக்களே. வேறு ஏதாவது movie list வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுக்குறது தயங்க வேணாம். பாய்.